திமுகவில் முக்கிய அமைச்சராக இருந்து தற்சமயம் ஊழல் வழக்கில் தன்னுடைய அமைச்சர் பதவியை இழந்திருக்கக்கூடிய பொன்முடி அவர்கள் ஜாமீன் பெறுவதற்காக நீதிமன்றத்தை ஏமாற்றி தற்சமயம் நாடகமாடி வருவதாக மீண்டும் அவர் மீது வழக்கு செய்ய இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி கொண்டே இருக்குங்க. ஆல்ரெடி பொன்முடி அவர்கள் மீது 2 ஊழல் வழக்கில் ஒரு ஊழல் வழக்கிற்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. தண்டனையை எதிர்த்து பொன்முடி அவர்கள் இந்தியாவிலேயே தலை சிறந்த 10க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்களிடம் ஒரு மாதங்களுக்கு மேலாகவே கலந்து ஆலோசனை பெற்று வந்த இந்த வழக்கில் இருந்து தான் எப்படி தப்பிக்க வேண்டும் என்பதற்காக தன்னை போல் இதற்கு முன்னோடி யாரெல்லாம் ஊழல் வழக்கில் கைதாகியிருக்காங்க, அவர்களுக்கு எப்படியெல்லாம் ஜாமீன் கிடைக்கப்பெற்றது, அவர்கள் எதை வைத்து எந்த வாதத்தை வைத்து நானும் அதே முன்வாதத்தை வைத்து ஜாமீன் வாங்குகிறேன் அப்படின்னு ஒரு மாதத்திற்கு மேலாக பொன்முடி அவர்கள் வழக்கறிஞர்களிடம் ஆலோசனை பெற்று அதன்படியே உயர்நீதிமன்றத்திலும் உச்சநீதிமன்றத்திலும் சிறைக்கு செல்லாமல் இடைக்கால தடை உத்தரவை வாங்கி பொன்முடி அவர்கள் தற்சமயம் அனைத்து நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்று நலமுடன் தான் இருக்காருங்க. பொன்முடி அவர்கள் திமுகவின் முக்கிய நிகழ்வுகளில் கலந்து கொள்ளும் பொழுது அவருடைய உடல்நிலை ஞாபகத்துக்கு வருவது இல்லை. அதுவே நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகும் பொழுது மட்டும்தான் பொன்முடி அவர்களுக்கு உடனடியாக நினைவுக்கு வருகிறதுங்க. பொன்முடி அவர்களுடைய செயலானது முழுமையான நாடகத்திற்குரியது என எதிர்த்தரப்பினர் தற்சமயம் பொன்முடி அவர்கள் மீது வழக்கு போட இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்குங்க. ஸோ இதை விவரிக்கிறது இந்த காணொலிங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அரசியல் வட்டாரத்திலிருந்து எந்த ஒரு தகவலையும் நான் உங்களுக்கு உடனுக்குடன் சொல்ல முடியுங்க. ஸோ இரண்டாவது வழக்கான செம்மண் கடத்திய வழக்கில் பொன்முடி அவர்கள் 28 லட்சம் கோடி செம்மண் கடத்தியிருக்காங்க அரசை ஏமாற்றி. இதன் காரணமாக நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விழுப்புரம் சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வரும் இந்த வழக்கானது பொன்முடி அவர்களுக்கு எந்த நேரத்திலும் எதிரான தீர்ப்பு வழங்கப்பட்டு 5 முதல் 6 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை வருவதற்கும் வாய்ப்பிருக்கு.
மேலும் பொன்முடி அவர்கள் சிறை தண்டனை விதிக்கப்படலாம் என்று சொல்லப்பட்டது. பொன்முடி அவர்களுக்கு முதல் வழக்கில் தப்பிச்சாலும் அடுத்தடுத்த வழக்கில் கண்டிப்பாக சிறை தண்டனை கிடைக்குங்க. சுமார் 28.36 கோடி ரூபாய் அரசுக்கு இழப்பு ஏற்பட்டதாக கூறப்பட்டதுங்க. இந்த விவகாரம் தொடர்பாக முன்னாள் அமைச்சர் பொன்முடி, அவரது மகனும் தற்பொழுது கள்ளக்குறிச்சி எம்பியுமான கௌதம் சிகாமணி உள்ளிட்ட 8 பேர் மீது இந்த வழக்கு செய்யப்பட்டிருக்குங்க. கடந்த 2011 ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட நிலையில் அதன் பிறகு 2012 விழுப்புரம் குற்றப்பிரிவு போலீசார் இந்த வழக்கை பதிவு செஞ்சாங்க. இந்த வழக்கு முதன்மை மாவட்ட நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்ததுங்க. விசாரணை நடந்து வந்த போதே வழக்கில் குற்றச்சாட்டுகளில் ஒருவரான லோகநாதன் இறந்துவிட்டார். இந்த வழக்கில் அரசு தரப்பு சாட்சிகளாக 67 பேர் சேர்க்கப்பட்ட நிலையில் அவர்கள் 11 பேரிடம் மட்டுமே விசாரணை நடத்தப்பட்டது. அவர்களில் 9 பேர் பிறர் சாட்சி அளித்தனர். இந்த வழக்கில் தொடர்ந்து விசாரணை நடைபெற நிலையில் கடந்த புதன்கிழமை விசாரணைக்கு வந்தபோது குற்றச்சாட்டப்பட்டவர்களில் 2 பேர் மட்டுமே ஆஜரானதுனால இந்த வழக்கில் அடுத்தடுத்து பரபரப்பு ஏற்பட்டிருக்குங்க. மற்றவர்கள் நேரில் ஆஜராகாதால் அதற்கான காரணத்தையும் திமுக வழக்கறிஞர்கள் தாக்கல் செய்தனர். இதையடுத்து வழக்கின் விசாரணை ஒத்திவைக்கப்பட்டிருக்குங்க. ஸோ மீண்டும் அவருடைய வழக்கு மார்ச் மாதத்தில் விசாரணைக்கு வரும். அப்பொழுது அவர் சிறைக்கு செல்வது உறுதியாக்கப்பட்டது. இந்த பற்றிய உங்களுடைய தகவலை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.